அட்ராசக்க! கூலி திரைப்படம் வந்து நார்த் அமெரிக்காவில் ஒரு பிரம்மாண்டமான வசூலை நோக்கி நகர்ந்துட்டுருக்கு. புக்கிங் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே புக்கிங்லாம் சும்மா ஃபயராக போகுது. தலைவரோட ரசிகர்கள் தெறிக்க விட்டுட்டு இருந்தாங்க. அது 500K டாலரில் ஆரம்பித்து அப்புறம் $1 மில்லியன் ஆகி இப்போது $1.5 மில்லியன் ஆகிருக்கு. விரைவில் $2 மில்லியன் எட்டும் அப்படிங்கிறது தான் இப்போ வந்துட்டுருக்கிற தகவல். இப்போ வந்து 1.5 மில்லியனை கடந்து நார்த் அமெரிக்காவில் மட்டும் கூலி திரைப்படம் ஒரு பயங்கரமான வசூல் மேலே பொழிஞ்சிருக்கு. அதுவும் டே ஒன் அட்வான்ஸ் சேலில். டே ஒன் அட்வான்ஸ் சேலில் இதுவரையும் சூப்பர் ஸ்டாருடைய கபாலி திரைப்படம் தான் நம்பர் 1 இடத்துல இருக்குது. $1.92 மில்லியன் வந்து வசூல் பண்ணியிருக்கு. அந்த வசூலை வந்து கூலி திரைப்படம் ஈஸியாக முறியடிச்சிரும் அப்படிங்கிறது தான் இப்போ கிடச்சிட்ருக்கிற தகவல். ஸோ விரைவில் 2 மில்லியன், அநேகமாக அதிகபட்சமாக 3 மில்லியன் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, பொறுத்திருந்து பார்ப்போம்.